அவங்க உங்க மேல வச்சிருக்கிற ஒரு அதீதமான ஒரு அன்பு. நீங்க நேசிங்க, நேசிக்காம போங்க, ஆனா அந்த அன்பு என்னைக்குமே மாறவே மாறாது. அந்த அன்பை தயவுசெய்து உதாசீனப்படுத்திடாதீங்க. இருக்கும். So blocking is not the solution. So அந்த பிளாக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கே அன்பிளாக் பண்ணுங்க, பேசுங்க, அந்த காதலை கொஞ்சம் தயவுசெய்து புரிஞ்சுங்க. அது ஒரு அளவு கடந்த ஒரு காதல், ஒரு அதீதமான அன்பு. அதை மறுபடியும் இழந்துட்டுமேன்ட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு ஃபீல் பண்ணுவீங்க. மறுபடியும் இந்த மெசேஜஸ் எல்லாத்தையும் எடுத்து படிக்கிறதுக்குரிய நேரம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா, எவ்வளோலாம் நான் வந்து நானும் நேசிச்சிருக்கேன்ல, அவனும் நேசிச்சிருக்கான்ல, இல்லை அவளும் நேசிச்சிருக்கான்ல, ஸோ எந்த மாதிரியான ஒரு காதலை நான் விட்டுருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு நாள் உணருவீங்க. அதை உணர்றது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே ஒருத்தர் உங்களுக்கு திருப்பி பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் உணர்வீங்க. இன்னைக்கு ஒருத்தரை நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போனீங்களா, இன்னொருத்தர்.